இது நியாயம். அதுக்கு நான் கட்டுப்படுறேன் தரேன். இவ்வளவு நாள் இந்த விஷயம் எனக்கு தெரியாம போச்சு. இப்ப கேட்டவர் சரியான கேள்வி. என்ன மேற்கு கோயிலுக்குள்ளாம வெளியே வந்துச்சு? நியாயமான கேள்விதான், தெரியாம கேட்டுட்டேங்க, மன்னிச்சுக்க. சரியா? மிக அருமையான ஒரு பாடல். என் மாப்பிள்ளை ஒரு சிறந்த ஒரு செக்ஸ் பாடலை எவ்வளவு அழகாக இங்கே வாசித்தார்.
ஆமா.
செக்ஸ் பாட்டு தான் அது உண்மையிலேயே. ஆனா அது ரொம்ப உள்ளூர் கவனிச்சு பார்த்தா தான் தெரியும் அது எப்படி இருக்குன்னு. அது கவிஞருடைய நுணுக்கம் அப்படி எழுதியிருக்கார்.
இப்படி இப்படி எடுத்துக்கலாம்.
சிந்திய வெண்பனி சிப்பிக்குள் முத்தாச்சி என் கண்ணம்மா, வெண்ணிற மேனியில் என் மனம் பித்தாச்சி என் பொன்னம்மா. இந்த பாட்டு மேலோட்டம் பார்த்தா என்னமோ பாடுறாங்க என்ன தெரியலன்னு. ஆனா அதுக்குள்ள உள்ள கருத்தை யோசிச்சு பார்த்தீங்கன்னா, சிந்திய வெண்பனி சிப்பியில் முத்தாச்சு. இந்த முத்து எப்படி உற்பத்தி ஆகுதுன்னா, கடலுக்கு அடியில் இருக்கின்ற சிப்பி ஒரு சில நேரத்தில் கடல் ஆழ்கடலிலே அமைதியாக இருக்கிற நேரத்துல இந்த சிப்பி மேல வருமா, அப்படி மேல வந்து அப்படி வாயை திறக்குமா.
மழை வரப்போதுன்னு தெரிஞ்சு
அப்ப அந்த விழுகின்ற மழை துளி அதுக்குள்ள அந்த சிப்பிக்குள்ள விழுந்தோடனே அதை மூடிக்கிட்டு அப்படி உள்ள போயிடும்.
லபக்கணும்.
அதுதான் முத்தாக விளைகின்றதுன்னு அறிஞர்கள் சொல்றாங்க. அப்ப சிந்திய வெண்பனி சிப்பிக்குள் முத்தாச்சு அப்படிங்கிற ஒரு கணக்கு. அது போல ஒரு ஆணும் பெண்ணும் இல்லற வாழ்க்கையில கூடும் பொழுது ஆணுடைய வீரியமானது அந்த பெண்ணுடைய கருப்பை, அந்த கர்ப்பப்பையைத்தான் சிப்பின்னு சொல்றாங்க. அதுக்குள்ளே ஒரு துளி விழுந்து அதுதான் குழந்தையாக முத்தாக உருவாகி வருகிறது அப்படிங்கிறத கவிஞர் எவ்வளவு அழகா போட்டிருக்கான் பாருங்க. சிந்திய வெண்மணி சிப்பிக்குள் முத்தாச்சு என் கண்ணம்மா, வெண்ணிற மேனியில் என் மனம் பித்தாச்சு. அவ அப்படி வெள்ளை வெள்ளையன்னு சிறப்பா இருக்காளாம்.
அட வெள்ளக்கார வேணாம்.
அவளுடைய அந்த வெண்ணிற மேனியை பார்க்கும் பொழுது இவன் மனம் பித்தாச்சான். அப்படின்னா மனம் பித்தாகத்தானே செய்யுது, என்ன செய்ய முடியும்?
ஆமா ஆமா ஆமா. அது சரி.
இயற்கை. அப்படி நல்ல கருத்துக்களை அழகாக வாசித்த அன்பு மாப்பிள்ளை அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு நந்திக்கு ஒப்பாக மத்தளத்தை சேர்த்துக் கொடுக்கிறார் முருக சக்கரவர்த்தி தாள வாத்தி வருகிற அன்பு மகன் கருவை சார்ந்த பிரகாஷ் அவர்கள். முருகமன் டோலக்கன் தபேலா கொப்பி பாபா பல்லே மனுஷன்
மன்னவர் வந்தாரடி தோழி, காதல் கசக்குதையா பரபர.
காதல் இனிக்குது.
ஆமா, விடாத.
மம்மனே.
நல்லா கலக்கலன்னு சிரிச்சுக்கிட்டே வாங்க.
திங்கிறதா திங்கிறதா திங்கிறதா.
நல்லா தொப்பி நோண்டா மகனே.
யாரு உள்ள அடிச்சது அடிச்சது
ஆக்கு.
அப்பாவுக்கு.
வரல. சீதாடியா.
மிக சிறப்பு, அருமையான வாத்தியம், நல்ல சுறுசுறுப்பு,
நல்ல பரபரப்பு, சொல்லு சுத்தம்,
வரன்னு சொல்லலாம். அப்படி அடிச்சா சர்வ சர்வங்க.
அருமை அருமை அருமை. ஆமா, தம்பி யாரு?
தம்பி என் மகன்.
நயனா? ஓஹோ, இவர் யாரு? ரெண்டாம் தரத்து பிள்ளையா?
என் மகனா எனக்கு கல்யாணமே ஆகல, நீ ஒரு ஆள் அண்ணன் மகன்.
அந்த மைனா?
அப்புறம் அண்ணன் மகன் மரமேனா அவன மகன் தான் அவன.
அப்படியா? அது சரி.
ஒரே ஒரே மேடையில் கல்யாணம் பண்ண.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம்.
அமைதி.
அவரு மிருதங்க வாய்ச்சாரு, டோலக்கு வாய்ச்சாரு, தபேலா வாய்ச்சாரு, எல்லாம் வாய்ச்சாரு. நீங்க எல்லாம் வாசிக்கிறீங்க?
நாதஸ்
நாதஸ்வரம்.
நாதஸ்வரம் இல்ல, நாதஸ்.
ஆமா அண்ணா.
நாதஸ்வரம்னா லென்த்தா இருக்கும், இது நாதஸ்.
அப்படியா? ஏன் இப்படி சுருங்கி போச்சு?
என்ன ஒண்ணு தொலைக்காது. நல்லா இருந்துச்சு.
எப்பா
நாலாவது வாய் வச்சாங்கன்னா அப்புறம் சுருங்காம இருக்குமா?
எப்படி
இப்படி ஊதுறானே இப்படி ஊதுறானே வாய் வச்சு கந்திஷ்டி
இப்ப இப்படித்தான் ஆகி போச்சா?
கந்திஷ்டில சுருங்கிடுச்சு.
அப்ப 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 இனிமேல் வேலை செய்யாது.
சரியா? பக்கட சித்துல சரியா? அதான் இந்த சூப்பரா சவுண்டு கலப்புதா இல்லையா? சின்னதா இருந்தாலும் பெருசா இருந்தா கொடுத்தோம்னா அந்த வேலை எப்படி பார்க்கணும் பாருங்க.
சத்தம் தான். ஓ, சின்னது பெருசுங்கிற முக்கியம் இல்ல, சத்தம்
பெருசா இருந்துச்சுன்னா தருத்துறான், அட்டை தருத்துறான், வேலைக்காக. சும்மா பாதி வீட்டுக்குள்ள போய் நின்று என்ன பண்றது? மீதி வீட்டுக்கு வெளியே நிக்கிறதா? முழுசா உள்ள போய் வரணும்னா அறிவாளி தெரிஞ்சுக்கணும். அது சிறப்பு. அது அடுத்தபடியாக இங்கே ஐயாவே ஏன் சாமி ரெடி பண்ணி வைக்கிறியா?
நீங்க சொன்னீங்கல்ல கண்ணு விட்டு போச்சுன்னு.
வச்சுக்க வச்சுக்க வச்சுக்க. கண்ணு பட்டுருச்சு. அதான்
சுருங்கிருச்சுல்ல. அது மாதிரி நம்மளுக்கு
ஆளுநர் சக்கரவர்த்தி பரவாத்தி போய் என் பாசத்திற்கும் அன்புக்குரிய உடன்பிறவா சகோதரர் பெங்களூரு சார்ந்த ஆர்.எம். துரைராஜ் அவர்கள் இங்கே ஆளுநர் செய்வதோடு தன் இனிய கானங்களால் மக்களுக்கு பல நல்ல கருத்துக்களை எடுத்துச் சொல்ல காத்திருக்கின்றார்.
செல்போன் இல்லாத ஒரு மனிதன், பேசுறவங்க செல்லு, அந்த செல்லு இல்லாத ஒரு மனிதன்,
பாயா செல்லெல்லாம் இல்லைன்னா இந்த காலத்துல அவன் மனுஷன் இல்லை, செத்த போனோம்னு அர்த்தம். எனக்கு
அந்த செல்போன் பலருடைய வாழ்க்கை எப்படியெல்லாம் சீரழிக்கிறது என்பதை பற்றி எனது சொந்த பாடலாக ஒரு பாடல்.
அப்ஜெக்ஷன்.
மிஸ்டர் வண்டுமுருகன், ஏன் டென்ஷன் ஆகுறீங்க?
கடுப்பேத்தாங்க.
பண்ணிட்டு இருக்கியா? செல்போன் சீரழிக்குதாம்ல. என்னடி சீரழிக்கு? உன் செல்ல தூக்கி தண்ணி விடு பாப்பா. 10 நிமிஷம் சுவிட்ச் ஆஃப் ஆகி போச்சுன்னா பதறான் கிடந்து நம்ம ஆளு. அண்ணே 2 பாயிண்ட் ஏத்திக்கிறேன், 2 பாயிண்ட் ஏத்திக்கிறேன் ப்ளீஸ். நானே அண்ணே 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 மைக் செட் காட்ட வந்து கெஞ்சுறேன்.
எதுக்கு
அண்ணா ஒரு பாயிண்ட் என்ன போதும் அண்ணே, 9 மணிக்கு இந்த புள்ள போன் அடிப்பானே, எடுக்கலன்னு தேவையா பிள்ளை யார்கிட்ட பேசி இருக்கேன்னு கேட்பானே, ப்ளீஸ் என்ன கெஞ்சுறேன்.
ஐயோ,
ஓட்ட கண்டனம்னா கொண்டே சார்ஜரை மாட்டுறேன்.
என்னங்க சொல்றீங்க?
முந்தா நாள்லாம் மல்லாக்கா படுத்திருக்கேன், என் மூக்குல ஒண்ணு தொட்டு சார்ஜரை மாட்டிட்டேன்.
ஏன்
இது 2 பாயிண்ட் பிளக் மாதிரி தெரிஞ்சிருக்கோம். நல்ல வேளை நான் வாயை திறக்கல.
ஏன்
3 பாயிண்ட் இப்படி சமைக்கிறதானா சாகவா அப்படி அலையிறா?
மூச்சு திணறிடுமே.
நீ என்னமோ செல்போன் சீரழிக்கிறீங்க.
கண்டுபிடிச்சது நல்ல விஷயத்துக்கு தான். அதை நம்ம ஆளுங்க சில பேர் அதிகமா தவறான விஷயத்துக்கு தான் பயன்படுத்துறாங்க.
என்ன சொல்றீங்க
அதுல ஒரு சில விஷயம் மட்டும் சொல்றேன்.
சொல்லுங்க, நல்லதா இருந்தா நாங்க ஏத்துக்கிறோம்.
அல்லாஹு அக்பர். ஹலோ கரீம் பாய், எந்திரிக்க. என்ன பண்றீங்க? கண்ணை விட்டு போச்சு.
திடீர்னு தொழுகிற கேட்பாரு உடனே ஐயா, தூக்கத்தை விட தொழுகையே மேலானது. அது இந்த பீஸை மாத்தி போட்டு அந்த போட்டோன்னே அவனுக்கு அந்த பாட்டு வந்துருச்சு.
அது என்னங்க,
ஐயா அது எல்லாம் ஒரு ராகம் தாய்யா. இப்ப இந்த பாட்டு வாசிவையா?
எங்கோ நிறைந்திருக்கும் செல்லு செல்லு,
செல்லு
பல குடும்பத்தை கெடுக்குது இந்த செல்லு செல்லு.
செல்லு.
சம்சாரி கையிலையும் cell cell.
Hello excuse me, what is the meaning the சம்சாரி? சம்சாரினா என்ன? நான் ஐஎம் சாரி கேள்விப்பட்டிருக்கேன்.
வெயில்.
காலை மிதிச்சுட்டா சொல்லுவாங்க சினிமா தேட்டர்ல I'm சாரின்னா.
ஓ,
அந்த பொம்பளை பிள்ளைய கட்டுறது காட்டன் சாரி, பூனம் சாரி, பட்டு சாரி, இவ்வளவுமே அம் சாரி கூட கேள்விப்பட்டிருக்கேன்.
செல் நம்பர் இருக்கா?
மாமாவோட தான் பாக்குறேன் நான்.
தொழில பொறுமை தானே வேணும்.
ஏய் யார் தொழில் பண்றா?
சரி சரி.
இது என்ன சம்சாரி?
வெயில நின்று வேர்வை சிந்தி உழைச்சு அதுல வர்ற வருமானத்துல வீட்டுக்கு வீடு வரியை போட்டு வருஷத்துல ஒரு நாள் திருவிழா வச்சு நம்ம 10 பேரை கூட்டி அந்த ஒரு நாடகத்தை வச்சு ராத்திரிக்கு வயிறு நிறைய சாப்பாடு போட்டு காலையில கை நிறைய சம்பளம் கொடுத்து அனுப்புறாலே உழைக்கு வர்க்கம். இங்க உட்கார்ந்துருக்காங்கல்ல, இங்க உட்கார்ந்து இருக்கவங்க எல்லாருமே சம்சாரி தான்.
எஜமான்கள் எஜமான்கள். நானும் சம்சாரி தான்டா, வேறு விஷயத்தை உடைக்க.
உண்மைதாங்க. அரோகரா இப்பெல்லாம் சாமியாரு கையிலையும் செல்லு செல்லு. அட என்னங்க,
சம்சாரிக்கு செல்லுன்னு நான் ஏத்துக்கிட்டேன். ஜாமியாருக்கு எதுக்கே செல்லு? அவன் காவியை கட்டிட்டு கையில திருவோட வச்சுட்டு கோயில் வாசல் உட்காந்தனா உண்டை கட்டி வாங்கி சாப்பிட்டு அம்மாட்டு போயிருவேன். அவன் செல்லு வாங்கிட்டு சிஎம் பேச போறேன்.
ஆமா, சாமியாருக்கெல்லாம் எதுக்கு செல்லு? அப்புறம் சினிமா நடிகர் ரஞ்சிதா கிட்ட பேசுறதுன்னா அந்த சாமியார் எப்படி பேசுவாரு?
ஏய் நீ அந்த சாமியாரை சொல்றியா?
ஆமா, படிக்கிற பிள்ளைங்கெல்லாம் தேவையா செல்லு,
அதான் கேட்டுக்கிறங்க. படிக்கிற பிள்ளைக்கெல்லாம் தேவையா செல்லு.
தேவையில்லா படமாக்க தேவையா செல்லு.
அது என்ன தேவையில்லாத படம்னா என்னது? மலையாள படமா இங்கிலீஷ் படமா? அது என்ன?
ஓ, புரியல, புரியுற மாதிரி பாடுறேன். ஆபாச படமாக்க தேவையா
மிஸ்டர் துரைராஜ், இந்த உலகத்துக்கு ஏதோ நீங்க சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க, அதை ஏன் மறைச்சு மறைச்சு சொல்றீங்க?
என்னங்க? எப்படி?
அதுனா ஆபாசம். பாசம் அப்படின்னா அன்பு இல்லையா?
ஆமா
ஆபாசம் என்றால் அதிகப்படியான அன்பு என்றுதானே அர்த்தம்.
குருசாமி, எங்க இருந்தியா?
குருசாமி
எப்படி இப்படி எல்லாம் யோசிக்கிறிய?
ரூம் போட்டு யோசி.
எனக்கு பாட தெரியல, சொல்ல தெரியல, நீங்க சொல்லுங்க.
நான் சொல்றேன் பார். தாயை முத்துமாரி அம்மனை கொண்டு படம் பார்க்க தேவையா செல்லு.
ஆத்தாதான்
தான் மக்களுக்கு கருத்து போய் சேருது.
இதான் ஆத்தாதான் இப்படி பாட சொல்லிடுச்சு.
கருமம் கருமம்.
கர்மம்னா நீ சொல்லு.
சே என்னங்க பாருங்க, நான் பாடவா?
அப்படி அழகா நீ பாரு பாப்பா.
அம்மனா கூண்டி
அதுதான் நான் பண்ணேன்.
ஏய்
அப்படியா? மொட்டை குண்டி
ஐயா, அதுக்கு நான் பண்ணது எவ்வளவு தேவையில்ல.
சாமி சாமி.
ஐயா இதுவா நாகரீகம் சொல்லு சொல்லு, எங்கும் நிறைந்திருக்கும் செல்லு செல்லு, எல்லோரு கையிலையும் செல்லு செல்லு.
தண்ணி போட்டு செல்லு பேசி வண்டி ஓட்டு,
ஆமா, தண்ணி போட்டு செல்லு பேசி வண்டி ஓட்டுறான்.
புளிய மாறா போஸ்ட் மாறா போய் முட்டுறான்.
அப்படி புளிய மரம் போஸ்ட் மரம் போய் முட்டுறான்.
அவன் செல்லாத வீதியில செத்து கிடக்குறான்.
அவை எல்லாரும் வீதியிலே செத்து கிடக்கிறான்.
செத்தவன் செல்லுல நான் வீட்டுக்கு தான் தகவல் சொல்லுறான்.
என்னன்னு
அண்ணன் உங்கால் தண்ணியை போட்டு வண்டி ஓட்டிட்டு வந்தாரு. வண்டியில வரையில அண்ணன் இன்கம் கார்டு அட்டன் பண்ணாரு. 14 அண்ணன் போயிட்டாரு அவுட் கோயிங், திரும்பி வர மாட்டாரு.
அடங்கு ஐயா, எப்படி ஒரு பைபாஸ்ல குழந்தை கிடக்குறானே, அந்த செல்லை வாங்கி போடலாம்,
ஒரு 5000 பணம் கொடுத்தா, அதே ஒரு 50,000 பணம் கொடுத்தா, 50 கோடி கொடுத்தாலும் போன உயிரை வாங்க முடியுமா?
அந்த பைக்கை வாங்கி போடலாம். எங்கும் நிறைந்திருக்கும் செல்லு செல்லு, எல்லோரு கையிலையும் செல்லு செல்லு.
பொண்டாட்டி போன் பண்ணா கண்டுக்க மாட்டான்.
பொண்டாட்டி கட்டுற பொண்டாட்டி போன் பண்ணா அல்ல
என்னடி கேக்குது சொல்லுடி.
ஏனுங்க, இந்த பிள்ளைகளுக்கு காலேஜ் ஃபீஸ் கட்டணுமா?
ஏ ஆம்பளை வெளியில வந்து 1000 வேலை இருக்கும், உன்னை ஓயாம போன் பண்ணாதேன்னு சொல்லிருக்கல.
ஏங்க அப்புறம் உங்களிடத்தெல்லாம் பக்கத்து வீட்டுக்காரே சொல்ல முடியும். காலேஜ் கொண்டு ஒரு வாரத்துல ஃபீஸ் கட்டணும்.
ஏய் வந்தேன்னா தூக்கி போட்டு குறவழியிலே மிதிப்பே, மரியாதையா போன வச்சிரு.
ஹலோ, இப்படி பொண்டாட்டி போன் பண்ணா கண்டுக்க மாட்டா.
சின்ன வீடு போன் பண்ணா சிரிச்சு பேசுறான்.
சின்ன வீடு வச்சிருக்க சின்ன வீடு போன் பண்ணா ஹலோ மாமா, என்ன ஒரு வாரமா வீட்டு பக்கமே வரல.
செல்லா எப்ப பாரு அண்ணன் தம்பி அப்பா அம்மா எல்லாரும் வீட்டுக்குள்ள இருந்தா நான் எப்படி வர்றது?
நீங்க போன் பண்ண அவங்களெல்லாம் ஊருக்கு அனுப்பிச்சிட இல்லை மாமா.
போன் பண்ணாதான் இப்பெல்லாம் ஒரு நம்பர் எப்ப பார்த்தாலும் பிஸி பிஸினே வருதேடி.
மாமா இந்த செல்லு உங்களுக்கு மாதிரியே டவர் எடுக்க மாட்டேங்குது மாமா.
என்ன செல்லா? ஐயா அதுவுமா
நீங்க நல்லா 26,000 ரூபாய்க்கு என்னோட மாதிரி பட்டியக்கலான்ட்டு ஒன்று அகலமா ஒன்று வாங்கிட்டு வரீங்களா?
மாமா சம்பாதிக்கிற ஊரா உனக்கு தானடி செல்லா.
வரையில அல்வா வாங்கிட்டு வாங்க.
அதைத்தான் எனக்கு தினமும் நீ கொடுக்குறிய.
இப்படி சின்ன பொம்மன்னா சிரிச்சு பேசுறா.
வாங்குற சம்பளம் செல்லுல போட்டா வீட்டுல பொண்டாட்டி உள்ள எல்லாம் பட்டினி போட்டான்.
ஏன்
ஒரு ஆம்பளை அதிகாலையில எந்திரிச்சு முகத்தை கழுவிட்டு கட்டிங் போட்டு என்ன இப்படி பேசுறியா?
காலை எந்திரிச்சு அதிகாலை பல்லு வலிக்கிட்டு மூஞ்ச கழுவிட்டு கட்டி போடுவாங்க வேலைக்கு போறது.
அது இருக்கட்டும், காப்பு கட்டிக்கிட்டு என்ன வார்த்தை சொல்றீங்க?
அதுக்கு போக வந்துருச்சுன்னா நம்ம ஆத்தாளுக்கும் பொறுமை போவாங்க.
சரி சரி,
காலை எந்திரிச்சு நீராகாரத்தை இறந்து விட்டு தான் வேலைக்கு போகணும். கட்டி போட்டா
அதெல்லாம் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி அப்படித்தான்.
இப்ப எங்க நீராகாரம் கிடைக்குது?
காலையில எந்திரிச்சு கட்டிங் போடுற ஆள் எதுக்கு? அப்பதான் அந்த கை கால ஆட்டம் நிக்கும்.
அதோட நின்று மொத்தமா ஆட்டா
அப்படி வெயில நின்று வேர்வை சிந்து உழைச்சு அதுல வர்ற வருமானத்தை கொண்டாந்து எங்க கொடுக்கணும்?
கொண்டாடி தான் கொடுக்கணும்.
அப்படி கொடுத்தா அந்த குடும்பம் நல்லா இருக்கும். நம்மால அங்கே கொடுக்க மாட்டாரு.
அப்புறம்
வர்ற வழியில எத்தனை பொம்பளை வச்சிருக்காரோ அத்தனை பொம்பளைக்கு ஆப்பர்ல காசு எடுத்து விட்டுருவாரு. வீடு சூப்பரா இருக்கும்.
விலகி போகணும்.
எங்கும்
செல்லு செல்லு எல்லோரு கையிலையும் செல்லு செல்லு.
படிக்கிற பிள்ளைக்கெல்லாம் சொல்லி ஏனுங்க,
அத்தா படிக்கிற பிள்ளைங்கெல்லாம் செல்லு எனக்கு.
இப்ப காலேஜ் போன பொண்ணு ஆளை காணுங்க,
காலேஜ் மெடிக்கல் காலேஜ் போன பொண்ணு ஆடத்தானங்கு.
பெத்தவங்க வயிற்றுல நெருப்பு தானுங்க,
பெத்தவங்க வயிற்றுலெல்லாம் நெருப்பு தானுங்க.
கள்ள காதலுக்கு காரணமே செல்லுதானுங்க.
ஐயா
மிஸ்டர் வண்டுமுருகன் ஏன் டென்ஷன் ஆகிறீங்க?
காதலை கொச்சப்படுத்துறதை என்னால பொறுத்துக் கொள்ள முடியாது. காதல் என்பது ஒரு புனிதமானது.
உண்மைதான். உள்ள போய் என்ன காதல்?
காதல் ஒரு புனிதமானது.
அதெல்லாம் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடிங்க. இப்ப எல்லாத்துலயுமே இரண்டு உண்டு, இன்பம் துன்பம்,
அடிக்கடி தூக்கிட்டாங்க.
இன்பம் துன்பம், இரவு பகல், மேடு பள்ளம், சரக்கு சைடிஸ், கப்பு தண்ணி.
சொல்லாத, என் காதலே வாங்கப்படாது இருக்கேன்.
காதல்ல ரெண்டு வகை உண்டுங்க.
எப்படி
நல்ல ஒரு காதல் பண்ணா யாரு சண்டைக்கு வருவா?
பெத்தவங்க பிள்ளைய வந்து அண்ணன் தம்பி வந்து ஏன்னா செருப்பு எடுத்து இந்த வயசுல தேவையாடா?
கூட பிறந்தவங்க படிக்கணும், நல்லா பெரிய ஆளா வரணும்.
கண்டிப்பாங்க.
இதே கள்ளக்காதல் பண்ணா யாரு தெரியுமா சண்டைக்கு வருவா?
யாரு?
அந்த பிள்ளையோட புருஷனும் நம்ம பொண்டாட்டியும் விளக்கமாத்த எடுத்துட்டு வந்து வெதுப்புவாங்க.
நும் யும் வீதி வீதியா வெளுப்பாளுங்க.
இதே கள்ள காதலுக்கு நல்ல காதலுக்குள்ள வித்தியாசம், வீட்டுக்காரர் வேலைக்கு போயில வாசப்படியில நின்று ஏங்க போயிட்டு வாங்க அப்படின்னா அது நல்ல காதல்.
என்னது?
அவர் போயிட்டாரு நீங்க வாங்க வீட்டுக்குன்னா அது கள்ள காதல்.
மகாபிரபு ஒரு வாரத்துல உலகத்தை அடக்கி கேட சென்றாடா?
மகா மகா பிரபு
கேட்டீங்களாக்கா? போயிட்டு வாங்க அப்படின்னா நல்ல காதலாம். போயிட்டாரு வாங்க அப்படின்னா நல்ல காதல்.
அந்த அம்மாவுக்கு என்ன அவசரமோ?
எம்பிட்டு வீட்டுல நுழைஞ்சாலும் தெரியல.
கள்ள காதலுக்கு காரணமே சொல்லுதாருங்க.
எங்கும் நிறைந்திருக்கும் செல்லு செல்லு, எல்லோரும் கையிலையும் செல்லு செல்லு.
நம்ம அப்பா மாட்ட காலத்தில செல்லு ஏதுங்க,
நம்ம அப்பா பாட்ட காலத்துல செல்லு ஏதுங்க,
இப்ப சின்ன சிறுசு கையிலெல்லாம் செல்ல பாருங்க,
இப்ப சின்ன சிறுசு கையிலெல்லாம் செல்லு பாருங்க.
அவசரத்துக்கு செல்லு ரொம்ப தேவைதானுங்க.
ஆமா சார், எவ்வளவு என்ன எங்களை பூரா லூஸ் நினைச்சியா?
ஏங்க கோபப்படுறீங்க?
இல்ல கேட்கறவங்களை பூரா லூஸ் நினைச்சியா நீ? இவ்வளவுக்கு நேரம் செல்லுல அது நொட்டை இது நொட்டை என்ன? இப்ப அவசரத்துக்கு செல்லு ரொம்ப தேவைதானுங்கன்றியா, அது வேணுங்கிறியா இல்ல வேணாங்கிறியா? எனக்கு அந்த முடிவு தெரிஞ்சா
இந்த ஊர்ல இருந்து திண்டுக்கலுக்கு அண்ணன் ஒரு வேலையா போயிருப்பாரு.
போகட்டும்.
இங்க இருந்து அக்கா போன் பண்ணுவாங்க, ஏங்க நீங்க எங்க இருக்கீங்க?
என்னடி திண்டுக்கல் வந்திருக்கேன்னு சொல்லு.
திண்டுக்கல் போயிருக்கீங்களா?
ஆமா ஆமா, பெரிய நீ விஐபி உனக்கு சொல்றேன் சொல்லி.
சொல்லவே இல்ல. சரி வரையில பிள்ளைகளுக்கு திங்கிறதுக்கு வாங்கிக்கோங்க.
தெரியும், வை மூடிட்டு வை. போன் பண்ணிட்டு ஓயாம அது தெரியும், அதுக்கு தாண்டி வந்திருக்கேன் வை.
ஏங்க வயலுக்கு உரம் போட தூக்கிங்க, காய்கறி ஏதாச்சும் வாங்கிக்கோங்க.
அடாடாடாடா, வீட்டுல இருக்கும்போது எதுவும் சொல்றத வெளியே வந்ததுக்கப்புறம் போன் போட்டு நான் ஐயேன்னு ஐயன்னு ஏய் போட்டேன்னு வச்சுக்க.
அங்க எவ கூட பேசிக்கிட்டு இருக்கீங்களா?
ரெடி வேலை இருக்கலாம்.
ஏன் கடுப்பாவே பேசுறியா? சரி சரி, ஊர்ல இருந்து உங்க அத்தை மாமா வந்திருக்காங்க, அவங்களுக்கு ஒரு 2 கிலோ ஆட்டுக்கறி எடுத்துட்டு சீக்கிரம் வாங்க.
யார் வந்திருக்கா?
உங்க அத்தை உங்க மாமா உங்களை பார்க்க வந்திருக்காங்க.
ஓ, கோத்தா மப்ப வந்திருக்கான்னு சொல்ல மாட்டியோ?
ஏன் உங்களுக்கு மாமனார் மாமியார் இல்லையோ?
கறி எடுக்கிறதுக்கு எவ்வளவு டெக்னிக்
நம்ம பையன் கடைசி பையன் இருக்கான்ல, காய்ச்ச நெருப்பா கொதிக்குதுங்க.
அவனுக்கு என்ன காய்ச்சல் அடிச்சா மயிர புடுமா? எந்த நேரம் கம்மாய்க்குள்ளே ஆடுறேன், அவனை கண்டிக்கிற துப்பு மயிரில் பொம்பளை நீ எல்லாம்.
இந்தாருங்க, என்னையவே திட்டாதீங்க.
அப்புறம் யாரும் சொல்ற?
நானும் எவ்வளவு கண்டிச்சு பார்த்துட்டேன், அவங்க அப்பா மாதிரி இவனும் அடங்க மாட்டேங்கிறான்.
அதை சொல்ற. ஏய் ரோடுங்களா, நான் தாண்டி அவங்க அப்ப.
வரையில அவனுக்கு ஒரு செட்டு காய்ச்ச மாத்திரை வாங்கிட்டு வாங்க.
சரி சரி, வாங்கிட்டு வரேன். ஏ ஹலோ
என்னங்க சொல்லுங்க.
வரேம்மா, எங்க இருக்க?
என்னங்க
பாத்ரூம்லையா கிச்சன்லையா?
அடுப்படியில
தண்ணி சத்தம் கேக்குது.
சரக்கு அடிச்சுக்கிட்டு இருக்கேங்க. அப்புறம் நான் சமைச்சுக்கிட்டு இருக்கேங்கிறேன்.
சரி, அவனுக்கு ஒரு செட்டு காய்ச்ச மாத்திரை வாங்கிட்டு இன்னைக்கு ஒரு நாளைக்கு எனக்கு ஒரு மாத்திரை ஒன்று 150 ரூபாய்க்கு ஒன்று வாங்கிக்கிறவா.
சரி, ஒரு நாளைக்கு
புதுசா வந்திருக்கான்னு நின்று பேசுங்கிறாங்க.
இந்த இருங்க, காசை கரியாக்காதீங்க.
என்ன என்ன ஏன்?
உங்களுக்கு 550 ரூபாய்க்கு வாங்கினாலும் வீணா தான் போகுது.
ஹலோ, டவர் இல்லை,
அப்படியே அந்த ஆளுக்கு மாமனாருக்கு 4 மாத்திரை
ஆளை கொள்ளவா?
மாமனார் மாமியார் இருக்காங்கன்னா மாத்திரை வாங்குறீங்களா?
சரி சரி சரி.
நம்ம பையில போன் வந்துட்டா வீட்டுக்குள்ள இருந்து பேச மாட்டாங்க.
அது ஏன் செல்ல சொல்லிட்டு கருவ காட்டுக்குள்ள ஓடுறாங்க திரு திருன்னு?
அங்க போய் உட்கார்ந்து என்ன பேசுறாங்க? வைக்கவா? ஏய் நான் அப்புறம் வச்சிருவேன், வைக்கவா?
ஓ, என்ன ஏதோ அரமானம் வைக்கிறதுக்கு பேசாங்க இவ்வளவு.
இல்லங்க,
சர்வ கண்ணெல்லாம் அடகு பண்ண
இவங்க வேற எதுலயும் வைக்கிறதுக்கு ஐடியா பண்றாங்க.
வைக்காம விட மாட்டாங்க.
அதுல அளவு
உள்ளு குத்தாம விடா.
பேசினாலும் நன்மைதானுங்க, எங்கும் நிறைந்திருக்கும் செல்லு செல்லு, எல்லோரும் கையிலையும்.
அருமை அருமை அருமை.
நன்றி நன்றி.
செல்போனால் ஏற்படக்கூடிய தீமைகளை எவ்வளவு அழகா எடுத்து சொன்னார் தெரியுமா? இந்த குடும்பத்தை நிறைய குடும்பத்தை வந்து கெடுக்குதுங்கிறதுக்கு இது நல்ல உதாரணம். அன்னைக்கு பாக்குறேன், வீட்டுக்கு பக்கத்து வீட்டுல புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் வாசல்ல உட்காந்துருக்காங்க. அவன் புருஷன்கார பொண்டாட்டி பேசிட்டே இருந்துட்டு போன கையில எடுத்தேன். வேற நைன் நைன் அப்படின்னேன். நம்ம பொண்டாட்டி யாருங்க அப்படின்னா, அவன் தாண்டி என் ஃப்ரெண்டு அப்படின்னா. ஆஹா, இவன் எல்லாருக்கும் போன அட்டன் பண்ணி, டேய் நான் வீட்டுல இல்லடா வெளியில இருக்கேன் அப்படின்னா. அவ பொண்டாட்டிக்கார இல்ல இல்ல வீட்டுலதான் இருக்காரு அப்படின்னு சத்தமா சொல்றான். ஏய் சும்மா டி, நான் வெளியில இருக்கேன்டா. ஐயோ இல்ல வீட்டுலதான் இருக்காரு அப்படின்னா. ஏய் பைத்தியமே, நான் வீட்டுல இருக்கேன்னு சொன்னா அவன் வந்துருவான் நீங்க அப்படின்னு அவன் சொல்றான். அதுக்கு அவன் சொல்றான், நீ வீட்டுல இல்லைன்னு சொன்னாங்க அவங்க வந்துருவான்.
அவன் போன் பண்ணதே அதுக்கு தான் பண்ணியிருக்கான், கன்ஃபார்ம் பண்றதுக்கு.
அப்ப இந்த குடும்பங்களை எப்படி கெடுது பாரு. அன்னைக்கெல்லாம் ஒரு பையன் செல்போனை கொண்டு கடையில வேலை பார்க்க கொடுக்குறேன். அந்த கடைக்காரன் செல்லை பிரிச்சு பார்த்துட்டு அசந்துட்டேன். ஏப்பா தண்ணிக்குள்ள போட்டியா, இல்ல கடல்ல எதுவும் குளிக்க போய் தண்ணிக்குள்ள போட்டியா, என்னடா அப்படின்னு.
ஓ தடுமாறி
நான் இது வரைக்கும் தண்ணிக்குள்ளே போட்டது இல்லைங்க செல்ல, ஆனா என்னன்னு தெரியல ஒரே மங்களா இருக்க. இவ்வளவு தண்ணி இருக்கேப்பா உள்ள, நீ தண்ணியிலே போடலைங்கிற என்னடா காரணம் கேட்டா, இவன் லவர்கிட்ட பேசும்போதெல்லாம் முத்தம் கொடுத்துருக்கான். அதுல நக்கிருக்கான், அம்புட்டு தண்ணி செல்லுக்குள்ள இருக்கு. அப்புறம் இந்த நக்கு நக்கு நான் செல்லையே அப்படி நக்கிருக்கானே.
தண்ணி இல்ல அப்படின்னா பிரச்சனை இல்ல,
அப்ப அதை கூட நம்ம எங்க வேலை கொடுப்பது?
பிரச்சனை இல்லைங்க, குடும்பம் சந்தோஷமா இருக்கு.
சரி விடு, பரவாயில்ல, அனுபவப்பட்டவன் சொல்றேன். ஆக மிக சிறப்பான கருத்துக்கள் பாராட்டுகளை தெரிவித்து தாளம் லய சக்கரவர்த்தி அன்பு மாமா, என் பாசத்துக்குரிய தாய் மாமா, அவர் இந்த நாடக உலகத்துக்கு வந்ததே எனக்காகத்தான் வந்தார்.
சொல்லி கொடுத்ததே நீங்க தாங்க. சூப்பர் சூப்பர். ஏன் அப்படி சொல்லுங்க?
எங்க அம்மாவோட பிறந்தவர். நம்ம மருமையை நாடகத்துக்கு உலகத்துக்கு போயிட்டான், கெட்டு போயிடுவான், அவனுக்கு கூடவே நம்ம துணையா போகணும் தான், சும்மா வரக்கூடாதுன்னு தான் ஒரு தாளத்தை போட்டு பழகிட்டு என் கூடவே வந்து இருக்காரு.
சின்ன வயசுல
இந்த அருமை மாமா என்னுடைய சகலை.
என்னங்க தாய் மாமான்னா அப்புறம் என்னங்க சகலங்கிறீங்க?
அது மாமன் தான்.
எப்படி சகல? தாய் மாமன் தானே, அப்புறம் எப்படி சகலம் வரும்?
ஆமா, அம்மாவோட பிறந்த தாய் மாமன் தானே. அது ஒரு முறைக்கு அப்படி வருது.
அது எப்படின்னு
அது சுத்தி வரும் பொருட்கள்
அது ரெண்டு பேரும் போதையை போட்டு ஒரு இடத்துல புழங்கி விட்டாங்கன்றாங்க. அந்த முறையில.
நீங்க ரெண்டு பேரும் தண்ணி போட்டிருந்தீங்க சரி, அந்த பொம்பளைமா.
ஆமா, இல்லைன்னா கம்பெனி கொடுக்க முடியாதுல்ல, ரெண்டு பேரும் முரட்டு போயிடல, நொறுக்கி அள்ளி போட மாட்டாங்க.
ஓ ரெண்டு பேரும்.
அங்கேயும் போய் கேட்பாப்ல ஓட்டதான். கடவுள், அதுக்கு நான் தான் சாட்சி சொல்ல வேண்டியதா இருக்கு. அரசு சோதி. மேலும் இங்கே பப்புனாக நடித்து உங்களை எல்லாம் மகிழ்விக்க காத்திருக்கின்றேன். RP அதிகம் நான் பப்புன் காமிக்கு போக்குவரத்து லொட்டு சந்து பூந்து அவ்வையாறு கழுத குதிரை கும்பல வேஷம் எல்லாம் நம்ம தான் அடைக்கணும்.
ஓஹோ
பொதுமக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், தயவு செய்து நாடகம் முடியலேருந்து மாலை மாத்திரம் இருந்து பாருங்க.
என்ன ஏன்?
எல்லா வள்ளியம்மன் நாடகத்திலையும் முருகன் வந்தோடனே சந்திக்கிறதுக்கு நாரதர் வருவாங்க, இன்னைக்கு ஔவையார் வருவாங்க, இருந்து பாருங்க.
ஆமா, அதான் உண்மை. இந்த மேட்டர் தானே.
மேட்டா அவையாரு.
அந்த அந்த விஷயமா கேட்க வந்தேன். முழிச்சிருந்தீங்கன்னா அவையார பார்க்கலாம். நம்ம மகேந்திரா வண்டியர் காரைக்குடி வேற, அப்புறம் அங்க போய் தேடி தெரியும். நீங்க வந்துருக்கு சொல்றேன்டா சொல்றேன்டா சொல்றேன்.
அப்புறம்
ஞாபகம் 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 ஞாபகம்.
ஞாபகப்படுத்துற அப்படி அண்ணே.
அதுக்கு அடுத்தபடியாக இங்கே நாட்டியமாடி உங்களை எல்லாம் மகிழ்ச்சியை காத்திருக்கிறார் நடன சிங்காரி நாட்டிய ஒய்யாரி ஆடல் அரசி அபிநய சுந்தரி புதுகை சார்ந்த ரசகுல்லா ராணிஸ்ரீ அவர்கள் டான்ஸ் அண்ட் காமெடி. எப்படி பாட்டு வச்சீங்களா? மானே தேனே கட்டிப்படியே ஒரே அமைப்பில் முடிச்சு விட்டாப்ல. கட்டியா பிடிச்சாலும் சரி, கூடா பிடிச்சாலும் சரி.
கொல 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 இருந்தா கூட.
இங்கே ஒலிபெருக்கி மிக சிறப்பாக அமைத்து பெருமைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஒலி என் ஒளி அமைப்பு வேல்மணி டிஜிட்டல் ஆடியோஸ் ராஜாக்காப்பட்டி உரிமை பி சுப்பிரமணிய அவர்கள். போடு ராஜா. நல்ல.